வணக்கம் தோழன் தோழர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் என்றால் புள்ளபூதங்குடி வல்வில் ராமர் கோயில் பற்றி பார்க்க போறோம். திரு புள்ளபூதங்குடி வல்வில் ராமர் கோயில் என்பது தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் புள்ளபூதங்குடி என்னும் ஊரில் அமைந்துள்ள perumal கோயிலாகும். இது நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். சோழ நாட்டு பத்தாவது திருத்தலம். திருமங்கை ஆழ்வாரால் மங்களசாசனம் செய்யப்பட்டது. சோழர் காலத்தில் கட்டிய கோவிலாகும். இது குடந்தையிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் சுவாமி மலைக்கு அருகில் உள்ளது. இக்கோவிலில் வல்வில் ராமன் சக்கரவர்த்தி திருமகன் என்ற பெயரிலும் தாயார் பொற்றாமரையாள் என்ற பெயரிலும் எழுந்தருளியுள்ளனர். இறைவன் வேறு எங்கும் காண முடியாத நான்கு திருக்கரங்களுடன் சங்கு சக்கரதாரியாக சயன திருக்கோலத்தில் சோபன விமானத்தின் கீழ் ராமபிரான் காட்சியளிக்கிறார். ராமாயண காவியத்தில் வரும் ஜடாயு மோட்சம் பெற்ற தலம். புல் என்றால் பறவை, பூதம் என்றால் உடல். உயிர் நீத்த ஜடாயுவிற்கு இராமபிரானே முறைப்படி ஈமகாரியங்கள் செய்தார். எனவே இவ்வூர் புள்ளபூதங்குடி ஆயிற்று. கோதண்டத்தை மட்டும் கையில் வைத்துக்கொண்டு பெரிய பிராட்டியை பிரிந்த நிலையில் பள்ளி கொண்டு சேவை சாதிக்கிறார். கம்பை ராமாயண கதையின்படி குடிலுக்குள் இருந்த சீதாதேவியை ராவணன் குடிலுடன் பெயர்த்து செல்வதைக் கண்ட ஜடாயு சீதாதேவியை மீட்க வானவழியில் கடும் சண்டை நடந்தது. தனக்கிருக்கும் இறக்கைகளைக் கொண்டே தானே பறந்து பறந்து சண்டை செய்கிறாய் என இறக்கையை வெட்ட ராமா ராமா என கூறிக்கொண்டே காட்டுக்குள் விழுந்தார் ஜடாயு. சீதையை தேடிய இராமன் லக்ஷ்மணனிடம் ராவணன் சீதையை தென்திசை நோக்கி தூக்கி செல்வதை கூறி உயிர் நீத்தார். ஜடாயு இராமனின் தந்தை தசரதனுக்கு உற்று நண்பன். நட்பின்படி பார்த்தால் பெரிய தந்தை. எனவே கரும காரியங்களை செய்து கிழக்கே திருமுகம் காட்டி சயனம் கொண்டார் ஜடாயு. மோட்சம் பெற்ற இடம் இதுவே. கிருத்ரராஜன் எனும் மன்னன் எம்பெருமானை நோக்கி கடும் தவம் செய்தான். வல்வில் ராமனாக புஜங்க சயனத்தில் பெருமானை தரிசித்தான். எனவே இங்குள்ள ஒரு தீர்த்தம் குத்ர தீர்த்தம் ஆயிற்று.